Hi friends, இன்றைக்கான வீடியோட chocolate ice cream எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து விப்பிங் க்ரீம் எடுத்துக்கலாம். ஒரு கப் விப்பிங் க்ரீம் இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். விப்பிங் க்ரீமை ஃபஸ்ட்டு வந்து ஒரு எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு நல்லா அடிச்சுக்கலாம். விப்பிங் க்ரீமை வந்து இப்படி ஸ்டிப்பான பீக் வரந்தண்டிக்கும் நல்லா அடிச்சுக்கிறணும். இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு விப்பிங் க்ரீமு. இது நல்லா ரெடி ஆயிடுச்சு. ரெடியான விப்பிங் க்ரீமில் வந்து ஒரு அரை கப் மில்க் மேட் இதை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் இதை நல்லா கலந்துக்கலாம். இதையும் கலந்துட்டு நல்லா பீட்ரு வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ chocolate ice cream செய்கிறதுக்காக விப்பிங் க்ரீம் ரெடி ஆயிடுச்சு. இது கூட வந்து ஒரு கால் கப்பு சுகர், கால் கப்பு கொக்கோ பவுடர், இது ரெண்டையும் கலந்துக்கலாம். இப்போ வந்து விப்பிங் க்ரீம் ரெடி ஆயிடுச்சு. இது கூட வந்து கொஞ்சம் சாக்லேட் சங்க்ஸ் இதை கலந்துக்கலாம். இதை கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சாக்லேட் ஐஸ்கிரீமை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் சாக்லேட் சிரப் ஊற்றிக்கலாம். இது ஆப்ஷன் தான், உங்களுக்கு தேவைன்னா ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக சாக்லேட் சிரப்பை ஊற்றி இப்படி ஏதாவது ஒரு ஸ்பூனோட இதை எடுத்து வச்சு அப்படியே பின்பக்கம் வச்சு அப்படியே வந்து கலந்து விட்டுக்கலாம். இதையும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இந்த ஐஸ்கிரீம் ரெடியாக ஒரு எட்டு மணி நேரம் ஆகும். எட்டு மணி நேரம் கழித்து பார்க்கலாம். ஐஸ்கிரீம் ரெடி பண்ணணும் அப்படின்னா வந்து மூடி போட்டு மூடி வச்சு தான் வந்து ஃப்ரீசரில் வைக்கணும். அப்படி இல்லைன்னா ஐஸ்கிரீம் ஃபார்ம் ஆகிட்டு க்ரீம் மாதிரி இருக்காது ஐஸ்கிரீம். எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ chocolate ice cream ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். வா, சூப்பரான chocolate ice cream ரெடி ஆயிடுச்சு. ஸ்கூப்பை வந்து அப்படியே லைட்டாக சுடு தண்ணியால் டிப் பண்ணிக்கிறணும். டிப் பண்ணிவிட்டு ஐஸ்கிரீம் எடுத்தோன்னா அதில் ஒட்டாமல் வரும்.
வா, சூப்பராக வந்திருக்குது. சூப்பரான ஐஸ்கிரீம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் chocolate ice cream வீட்டில் ஈஸியாகவே செய்யலாம். கொஞ்சமாக சாக்லேட்ஸை தூவி விட்டுக்கலாம். இது மேலே லேசாக சிரப்பு அப்படியே எடுத்து விட்டுக்கலாம். சூப்பரான சுவையான chocolate ice cream ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.